அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமின் தூதர், உலகிற்கு பரிசாக அனுப்பப்பட்ட நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வை தவறாக புரிந்து கொண்டு பலர் கேட்கும் கேள்வி ஒன்று: ஏன் அவர்கள் ஆயிஷா நாயகியை சிறுவயதிலேயே திருமணம் செய்தார்கள்? இந்த கேள்வி நம் ஈமான் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்று. ஆனால் உண்மையை அறிந்தால் இதன் பின்னால் இருக்கும் அல்லாஹுவின் மகத்தான திட்டம் நமக்கு புரியும். நாங்கள் மிகுந்த உழைப்புடன் இப்படியான விழிப்புணர்வு வீடியோக்களை உருவாக்குகிறோம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை செய்ய ஊக்கமாக இருக்கும். இன்று நாம் இஸ்லாத்தின் சட்ட நெறிமுறைகளை தெரிந்து கொள்ளவே அல்லாஹ் அன்று இந்த திருமணத்தை நடத்தி வைத்தான். விளக்கத்தை பார்ப்போம் வாங்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அந்த சமூகத்தில் திருமண வயது இன்று போல 18 அல்லது 21ஆக இருந்ததில்லை. அந்த நாட்களில் உணவு பழக்கத்தால் குழந்தைகள் விரைவாக பெரிதாகி உடல் மற்றும் மன வளர்ச்சி விரைவாக வந்துவிடும். அப்போது உலகின் எல்லா நாடுகளிலும் இந்தியா, பாரசீகம், ரோம், இங்கிலாந்து போன்ற நாட்டுத் தலைவர்களே தன்னை விட மிகச் சிறிய வயதுடைய பெண்களை திருமணம் செய்து இருக்கிறார்கள். இந்நாடுகளில் திருமணம் என்பது பாலுணர்ச்சி வந்த பின் என்ற அடிப்படையில் நடத்தப்பட்டது. ஆகையால் நபி அவர்களின் திருமணம் அக்காலத்தில் யாருக்கும் வியப்பாக இல்லை. ஆயிஷா நாயகி அவர்கள் ஒரு சாதாரண சிறுமி அல்லர். அல்லாஹ் அவர்களுக்கு அளித்திருந்த அறிவும் நினைவாற்றலும் சுறுசுறுப்பும் அபாரமானவை. பின்னர் அவர்கள் 2000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த மிகப்பெரிய அறிஞராக உயர்ந்தார்கள். இன்றும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சட்டங்கள், ஹலால் ஹராம் விளக்கங்கள் அவர்களுடைய அறிவு மூலமாகத்தான் உலகுக்கு வந்திருக்கின்றன. இந்த திருமணம் இல்லாமல் அந்த ஒளி நமக்கு கிடைத்திருக்குமா? மேலும் இது மனித ஆசையாலோ உலக ஆசையாலோ நடந்தது அல்ல. இது அல்லாஹ்வின் திட்டம். நபி அவர்களுக்கு கனவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆயிஷா நாயகியை காட்டினார்கள். அல்லாஹ் இந்த திருமணத்தை தேர்ந்தெடுத்தான். எதிர்கால முஸ்லிம் சமூகத்திற்கு நபியின் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மதக்கல்வி அனைத்தையும் கொண்டு சேர்க்கும் ஒளிக்கதிராக விளக்குவதற்காக அல்லாஹ் ரசூலுடன் இருக்க அவரை விட சிறு வயதுடையவரை தேர்ந்தெடுத்தான். அவருடைய நினைவற்றலுக்காகவும் அவருடைய மௌத்துக்கு பின்பும் நமக்கு அவரை பற்றின தெளிவான உண்மையை எடுத்துரைக்கும் அல்லாஹு தாலா இவ்வாறு செய்தான். ஆயிஷா நாயகி அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் என்னுடன் போட்டி ஓடினார்கள், என்னுடன் விளையாடினார்கள். அவர்கள் காட்டிய அன்பு உலகின் எந்த கணவரும் காட்ட முடியாத அளவுக்கு உயர்ந்தது. இந்த திருமணம் ஒரு சிறுமியை அடக்குவதற்காக அல்ல, அன்பு, பாசம், கருணை நிறைந்த குடும்பத்தை உருவாக்குவதற்காக.
இன்றைய காலத்தில் சிறுவயது திருமணம் அனுமதிக்கப்படவில்லை. ஏனெனில் சமூகம் மாறிவிட்டது, வாழ்க்கை முறை மாறிவிட்டது. இஸ்லாம் ஒருபோதும் சிறுவயது திருமணத்தை கட்டாயப்படுத்தவில்லை. தனி மனிதர் விருப்பத்துடன், ஒரு பெண் விருப்பத்துடனே தவிர அவளுக்கு திருமணம் முடிக்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறது நம் இஸ்லாம். அதனால் இன்று நாம் அந்த முறையை பின்பற்ற வேண்டியதில்லை. ஆனால் வரலாற்றின் உண்மையை மறக்கவோ மாற்றவோ கூடாது. ஆக நபி அவர்கள் ஆயிஷா நாயகியுடன் திருமணம் செய்தது அக்கால சமுதாயத்தின் கலாச்சாரத்திற்கும் அல்லாஹ்வின் திட்டத்திற்கும் ஏற்ப நடந்தது. அந்த திருமணம் இல்லையெனில் நாம் இன்று அறிந்திருக்கும் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களும் நபியின் அன்பு நிறைந்த குடும்ப வாழ்க்கையின் மாதிரியும் எங்களிடம் வந்திருக்காது. எங்கள் சமூக கணவன்களும் மனைவியிடம் இத்தகைய அன்புடன் இருந்திருக்க மாட்டார்கள். இந்த திருமணம் அன்பும் அறிவும் கருணையும் பிற்காலத்தின் எடுத்துக்காட்டுகள் நிறைந்த அல்லாஹ்வின் திட்டம் என்பதே உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.